இது மறையூர் சித்தர் எழுதக்கூடிய அல்லது பேசக்கூடிய ஒரு கதைதான். இதுவும் நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்தான். ஏனென்றால் நம்பிக்கை என்பது காதால் கேட்பது, கண்ணால் பார்ப்பது, பிறர் எழுதியதை படித்து தெரிந்து கொள்வது அல்லது உருவாக்குவது, இப்படித்தான். அந்த வகையிலே இன்று எதை பற்றி இருக்கப் போகிறது என்றால், கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் பல. கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் பல. கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் பல இருக்கும், ஆனால் கண்ணுக்கு தெரியாது. எதெல்லாம் இருக்கிறதோ அது இருக்கும், ஆனால் கண்ணுக்கு தெரியாது. அந்த சக்திக்கு பெயர்தான் இறை சக்தி, இறைவன் என்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அவருக்கு கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அவர் என்றே சொல்வார்கள், அவள் என்று சொல்ல மாட்டார்கள், அது என்றும் சொல்ல மாட்டார்கள். அப்படித்தான் ஒரு மனிதனாக பாவித்து அவர்கள் சொல்வதுதான். வானத்தில் இருந்து எப்படி மழை வருகிறதோ அது போலவே காதில் சொற்கள் வந்து விழும். வானத்தில் இருந்து மழைத்துளிகள் வருவது போல சொற்கள் காதில் வந்து விழும். எங்கிருந்து வரும்? வானத்தில் இருந்து. பல இருக்கின்றன. அதில் பரலோகம் என்ற ஒன்று இருக்கிறது, யமலோகம் ஒன்று இருக்கிறது, இன்னும் பல லோகங்கள் இருக்கிறது. அங்கிருந்துதான் இதையெல்லாம் பூமிக்கு வந்தது, வேற எங்கும் போகாது. ஏனென்றால் உயிரினங்கள் இந்த பூமியில்தான் இருக்கிறது. மனிதனுக்கு மட்டும்தான் காதில் கேட்கும். அந்த ஐந்து புலன்களால் அவன் அறிவான். கண்ணுக்கு தெரியாததை காட்டு என்றால் அவனால் காட்ட முடியாது. அது இருக்கு என்று நம்புவார்கள். உனக்கு என்ன தெரியும் என்பார்கள். எனக்கு நான் உணர்ந்திருக்கிறேன் என்பார்கள். எப்படி உணர்ந்தீர்கள்? நீங்கள் உருவாக்கப்பட்ட மனதிலிருந்து அதை உணர்ந்தீர்கள். உங்கள் காதில் விழுந்ததா?
யார் சொன்னார்கள்? எப்படி உணர்ந்தீர்கள்? ஐம்புலன்கள் தான் நமக்கு உணர்வுகள். உங்களுக்கு எப்படி உணர்ந்தீர்கள்? விவாதம் நடந்தது, நீயா நானா என்று. நேற்று தான் அதை கேட்டேன். அதனால்தான் அந்த தலைப்பிலேயே நானும் பேசுகிறேன். நீயா நானா, நீ நம்புகிறாயா, நான் நம்புகிறேனா என்பதுதான். ஒன்று இருந்தால் அது வெளிப்படும். கல் இருக்கிறது, மரம் இருக்கிறது, மலைகள் இருக்கிறது, கடல் இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது. மரங்கள் வளர்கிறது, மலைகள் கூட வளர்கிறது, காடுகள் இருக்கிறது. சிலது அழிகின்றன, சிலது வளர்கின்றன. பல கடல்கள் இருக்கின்றன பூமியிலே. ஆனால் வேறு எந்த உலகத்திலும், சொர்க்கலோகத்திலும் யமலோகத்திலும் கடல்கள் எல்லாம் இல்லை, மனிதனே இல்லை. அதெல்லாம் கற்பனை தான். அப்படி இருக்கையிலே இல்லாததை நீ நம்ப வேண்டும். ஏனென்றால் பெரியோர்கள் முன்னோர்கள் சொல்லிவிட்டார்கள், அதற்கு மாற்று கருத்துக்கே இடமில்லை. அப்படித்தான் இறை நம்பிக்கை வந்தது. அதற்கு எதிராக நாத்திகம் வந்தது. இருசாராரும் இருக்கிறார்கள், நம்புபவர்களும் இருக்கிறார்கள், நம்பாதவர்களும் இருக்கிறார்கள். இதை நீ நிரூபித்து காட்டு என்றால் இறைவனை காட்ட முடியாது, இருப்பதைத்தானே காட்ட முடியும். தேங்காயில் தண்ணீர் இருக்கிறது, தேங்காய்க்குள் இருக்கக்கூடிய தண்ணீர் தெரியாது, உடைத்து காட்டினால் தெரியும். அதுபோலத்தான் உலோகங்களை தயாரித்து அதை உடைத்து பார்க்கும் பொழுது அதுக்கென்று ஒரு ஓசை வருகிறது, அதற்கு அணுக்கள் இருக்கிறது என்று நவீனமயமாக இருக்கக்கூடிய அனைத்திலுமே அறிவினால், அறிவியலினால் உருவாக்கப்பட்டதுதான். நான் மொபைலில் வைத்து பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால் அது உணர்ச்சியால், உணர்வுகளால் வரவில்லை. இது மனிதன் தயாரித்ததுதான். அப்படித்தான் மனிதன் இறைவனையும் உண்டாக்கினான், அதற்கு சக்தி இருப்பதாக சொன்னான், எல்லாவற்றையுமே நம்பினான், எல்லாவற்றையுமே நம்பினான். ஏன் அதை நாம் நம்ப வேண்டும்?
எங்கிருந்து நமக்கு வந்தது? நமக்கு வழங்கியது எல்லாமே பூமிதானே. சோறு திங்கிறோம். சோறு யார் கொடுத்தா? காட்டில்தான் நெல் பயிர்கள் வந்தது. அதை எடுத்து அவன் உழுது அவன் பயிரை உண்டாக்கி வளர்த்தான். அப்படித்தான் கோதுமை, திணைகள் எல்லாமே மனிதனுடைய உழைப்பினால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த தானியங்கள், நெல், கரும்பு, பஞ்சு என்ற அனைத்துமே. அது இயற்கையாகவே இருந்தது. அதை அறிந்து இனம் கண்டு கொண்டான். இது ஜவஹர் நகர் ஒன்றாவது பிரதான சாலை. எனவே எல்லாமே பூமியிலே இருக்கிறது. அதை அவன் ஒன்றொன்றாக எடுத்து அதை தெரிந்து கொண்டான். அவன் தெரிந்து கொண்டதை இன்று எல்லோரும் பயன்படுத்துகிறார்கள். இது இறை சக்தியினால் என்பது இல்லை. அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அது ஒரு நம்பிக்கை. உனக்கொன்று ஒரு நம்பிக்கை, எனக்கு ஒரு நம்பிக்கை, நாய்க்கு ஒரு நம்பிக்கை, மாட்டுக்கு ஒரு நம்பிக்கை, பேய்க்கு ஒரு நம்பிக்கை, பிசாசுக்கு ஒரு நம்பிக்கை, எல்லாவற்றையும் சொல்லலாம். அது இருக்குதா இல்லையா என்று தெரியாது என்று பேய் பிசாசையும் நம்புகிறார்கள், கடவுளையும் நம்புகிறார்கள், இறை சக்தியையும் நம்புகிறார்கள், காந்த சக்தியை நம்புகிறார்கள், மின்சக்தியை நம்புகிறார்கள். பல சக்திகள் இருக்கிறது. அணுசக்தி இருக்கிறது, மின்சக்தி சொன்னேன், அதுபோல பல சக்திகள் இருக்கிறது. இதெல்லாம் இருப்பதை மனிதன் கண்டுகொண்டான், அதை உருவாக்கினான். அது இன்று எல்லோரும் பயனடைகிறோம். வேறு யாரும் தரவில்லை. மனித முயற்சியினால் அவன் அறிவிலிருந்து வெளிப்பட்ட விஷயங்கள் தான் என்று நாம் எல்லாம் அதை நினைக்கிறோம். எனவே இருப்பதை நம்புங்கள், இல்லாததை புறந்தள்ளி விடுங்கள். அப்படித்தான் நாத்திகமும் வந்தது, ஆத்திகமும் வந்தது. அதற்கு பின்னே ஒரு உண்மை இருக்கிறது ஆஸ்திகத்திற்கு. அது என்ன உண்மை என்றால் பணம். இதை செய்தால் உனக்கு அந்த நன்மை கிடைக்கும், இந்த கோயிலுக்கு போனால் உனக்கு குழந்தை பிறக்கும் என்று ஒவ்வொரு கதையாக சொல்வார்கள். ஒவ்வொரு கிரகத்தையும் கடவுளாக்கி அதை வழிபட்டால் அந்த தோஷம் போகும், இந்த தோஷம் போகும் என்று சொல்லிக்கொண்டே வருவார்கள். ஏனென்றால் அதை நிரூபிக்க முடியும் என்றால் முடியாது. சனி கிரகத்தை காட்டு என்றால் ஒரு உருண்டையான ஒன்றை காமித்தால் அதை எப்படி நம்புவது? விஞ்ஞானிகளுக்கு தெரியும்.
தோ சூரியன் பார்க்கிறோம், சந்திரனை பார்க்கிறோம், நட்சத்திரங்களை பார்க்கிறோம், அவ்வளவுதான் நமக்கு. அதற்கு அப்பால் அதில் இருக்க ஒளிந்திருக்கக்கூடிய உண்மைகள் யாருக்கும் தெரியாது. அப்படித்தான் எல்லா விஷயமுமே இருக்கிறது. எவன் ஒருவன் அறிந்து ஆராய்கிறானோ அவன்தான் அறிவாளியாகிறான். எப்பொருள் எத்தகையதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த புராணங்கள் எல்லாம் மெய்ப்பொருள் அல்ல. தன்னை அறிவது, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் அறிந்து கொள்வது, அந்த முயற்சியில்தான் இன்று அறிவியலாளர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொன்றாக புதிய விஷயங்களை கண்டுபிடித்து அவர்கள் சொல்கிறார்கள். இல்லை என்றால் எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. யாரோ ஒருவன் ஆராய்ந்து அதை சொல்கிறான். அதனால் நாம் இன்று தெரிந்து கொள்கிறோம். இன்னும் தெரியாதவர்கள் நூற்றுக்கணக்கானவர், ஆயிரக்கணக்கானவர் என்று அதையெல்லாம் மக்களிடம் சேர்த்தது மதம்தான், பைத்தியக்கார மதம்தான். பைத்தியமாகத்தான் அவர்களெல்லாம் இருக்கிறார்கள். சிந்திப்பதே இல்லை, ஆராய்வது இல்லை. அப்படி ஒரு தனம் இருந்தால் அதுதான் பைத்தியக்காரத்தனம். நான் கோபமாக சொல்லவில்லை, உண்மையைத்தான் சொல்கிறேன். எல்லாவற்றையும் ஆராய்ந்து பாருங்கள். உங்கள் வீட்டிலே சமையற்கட்டில் சென்று பாருங்கள், என்ன என்ன இருக்கிறது என்று, யார் தயாரித்தார்கள் என்று ச பாருங்கள். இன்று மொபைல் இருக்கிறது, கார் இருக்கிறது, ஆட்டோ இருக்கிறது, பல் கட்டிடங்கள் இருக்கிறது. இதெல்லாம் யார் தயாரித்தது? வானத்திலிருந்து வந்ததா? பூமியிலே இருந்தது, அதை பிரித்தெடுத்தான், கற்றுக்கொண்டான், உருவாக்கினான், உபயோகத்திற்கு கொண்டு வந்தான். இதுதான் நாம் பார்ப்பது அனைத்துமே அதுதானே, உண்மைதானே. இது என்ன பொய் இருக்கிறது? ஏதோ மின்சாரத்தை பார்க்கிறோம், வெளிச்சத்தை பார்க்கிறோம். கற்காலத்தில் இருந்ததா? உலோக காலத்தில் இருந்ததா? அதெல்லாம் இருண்ட காலம்தான். எனவே நண்பர்களே, சற்று ஆராய்ந்தால் நமக்கு உண்மை புரியும். ஆராயும் வரை நாம் இருளில் தான் இருப்போம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். பதினொன்று நிமிடம் பன்னெண்டு நிமிடங்களாகிவிட்டது. தயவு செய்து முழுவதையும் கேளுங்கள்.